கோவை ஏர்போர்ட்டுக்கு அருகே ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட செய்தியை நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். அதற்கு சம்பந்தமாக ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து சோசியல் மீடியால இன்னைக்கு வெளியிட்டிருக்கார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, கோவை இளம்பெண்ணுக்கு நிகழ்ந்த அந்த துயரம்ங்கிறது வந்து ஒரு மனித தன்மையற்றது, இந்த மாதிரி கொடூர செயல்கள்லாம் கண்டிக்கத்தக்கது, அது வந்து இதுக்கு எந்த ஒரு கடுஞ்சொல்லும் கூட போதாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு குற்றவாளிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனா சுட்டு போலீஸ் பிடிச்சிருக்காங்க இன்னைக்கு மூன்று பேரை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால ஒரு மாசத்துக்குள்ளார குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் செய்து அதிகபட்ச தண்டனையை நான் பெற்றுத்தரணும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியா அவர் சொல்ற பாயிண்ட் தான் நம்ம பார்க்கணும். மேலும் மேலும் நம் மகளிர் அனைத்து துறைகளிலும் அடையக்கூடிய ஒரு முன்னேற்ற பாதை முன்னேற்றம் தான் இத்தகைய ஒரு வக்கிர மிருகங்களுடைய ஆணாதிக்க மனநிலைக்கு அந்த முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ,
முழுமையான முற்போக்கு சமூகமாக நாம் மாறுவதற்கு அதான் வழிவகுக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
இந்த முற்போக்கு பிற்போக்கு பேசக்கூடியவங்க வந்தப்புறம் தானே இவ்வளவு கிரைம் அகேன்ஸ்ட் உமனே நடக்குது. முதல்ல
ஆமா
இதுக்கு முன்னாடி இவ்வளவு கிரைம் இல்லை. இந்த கிரைம் கூடினதே என்னன்னா இந்த மாதிரி முற்போக்குகள் வந்ததுக்கு அப்புறம் தான்.
ஆமா
ஒண்ணு. ரெண்டாவது, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு கேவலமான விஷயம் நடந்தது, மிருகத்தனமானது, மன்னிக்கப்படக்கூடாத ஒரு விஷயம். எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்த விஷயம் பெரிய அளவுல வர்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய பல இடங்கள்ல பார்த்தா ஜாதி பிரச்சனைகளை பத்தின நியூஸ் வருது. எந்த அளவு இன்னைக்கு மீடியால வெவ்வேறு நியூஸை கொடுத்து டைவர்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
ஆமா உண்மைதான்.
ஏதாவது இந்த விஷயம் வந்து நியூஸ் பேப்பர்ல அதிகம் ஃபிளேர் அப் ஆகக்கூடாதுன்னு இன்னைக்கு ஒரு முக்கியமான கலெக்டர்லாம் நாய் பிடிச்சாகலாமே.
ஆமா
எதுக்குன்னா அங்க ஏதோ வர்றாராம் கலெக்டர் ஆபீஸுக்கு, யாரு உதயநிதி யார் வர்றாராம், இதுக்காண்டி கலெக்டர் நாய் பிடிச்சது.
உம்
இதெல்லாம் பெரிய பெரிய நியூஸா போட்டு இன்னைக்கு மொத்தத்துக்குள்ள பேப்பரை இன்னைக்கு ஃபில்அப் பண்ணிட்டாங்க. இவ்வளவு தூரம் நடந்த ஒரு கொடூரத்தை பத்தி எந்த நியூஸ் பேப்பர்லையும் பெருசா வந்துடக்கூடாது, அது ஒரு டாக்கிங் பாயிண்டாவே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இன்னைக்கு ரொம்ப தெளிவாக தமிழ்நாட்டுல உள்ள செய்தி தொடர்பு துறை, அதுக்கப்புறம் மேஜர் பத்திரிகைக்காரங்களும் அவங்க ஆளுக தான், அதனால அவங்க அதை வந்து உறுதிப்படுத்தி விட்டார்கள் என்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது பெண்களும் படிப்படியாக வளர்ந்து முன்னேறக்கூடியது தான் இந்த ஆணாதிக்கவாதிகளுக்கு நாம்
ஆணாதிக்கவாதிகளுடைய ம மனநிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமா?
மனநிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்.
முற்றுப்புள்ளி வைக்கும்
ரைட்டு. அப்படி ஒரு முன்னேறி வந்த பொண்ணுக்கு தானே இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு.
விஷயம் நடந்திருக்கு. அதுதான். ஆமா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பொண்ணு அதே போலதான்.
அது ஆமா, அதுவும் அப்படி வந்ததுதான். யார் அந்த சார் இன்னும் தெரியாதுன்னு நினைச்சு முடிஞ்சு போச்சு அந்த மேட்ரு. ஸோ அங்கேயும் இதே மாதிரி படித்து வந்த பெண் தான். இது யார் இந்த மாதிரி அறிக்கைகளை கொடுத்து ஏமாத்த பாக்குறாங்கன்னு எனக்கு புரியல. அப்போ என்ன அப்படின்னா, கிரைம் அகெயின்ஸ்ட் விமன் அதிகம் இருக்கு.
வந்தது அவ்வளவு யாருன்னா போதையில் இருந்தார்கள். எந்த போதை கேஸ் எடுத்தாலும் அவன் கஞ்சா தான் அடிச்சிருப்பான் தமிழ்நாட்டுல.
ஆமா.
ஏன்னா மற்ற ட்ரக்குக்கு பேர் வந்ததுன்னா அதுக்கு பெரிய அஃபென்ஸ். கஞ்சானா அந்த அந்த ஒரு பர்மிசிபிள் லிமிட்டுக்கு கீழே இருந்தான்னா சின்ன தண்டனை. இப்போ எல்லா இடத்துலயும் இந்த அளவு ட்ரக் எப்படி மலிந்து கிடைக்கிறது, அதை யோசிக்கணும்ல. அடுத்தது எனக்கு இந்த விஷயத்துல மத்திய அரசுக்கு மேல இருந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. அவன் இந்த ஜாஃபர் சாதிக் என்னாச்சு அந்த கேஸ், அவன் வெளில வந்து அவன் சௌரியமா இதாயிட்டான். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தாச்சுன்னு சொன்னா பல கேஸில் அந்த ஒரு ரெட்டி ஒரு ஆபீசருக்கு அது ஏதோ வந்துதான், அது எவ்வளவோ லட்ச கோடி ரூபா ஃபைன்ல இருந்து அப்படியே வந்து இப்போ ஒண்ணுமே இல்லாம அந்த கீழையும் போயிடுச்சு. எனக்கு இது பார்த்தாச்சுன்னா இந்த திமுக பிஜேபி கடையில மேட்ச் ஃபிக்ஸிங் தான் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு இது தோணுது, இங்க நடக்கக்கூடிய பல விஷயங்களை பார்த்தால். அதே மாதிரி நீங்க இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான வன்முறை, அங்கிருந்து ஏதாவது ஒரு நோட்டீஸை மட்டும் அங்கிருந்து அந்த ஆணையத்துல இருந்து அனுப்புறது, அதுக்கப்புறம் அந்த கடப்பில் போட்டுறது. ஸோ நான் ஆரம்பத்துல நான் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது மோடி ஆட்சி ஆரம்பத்துல வந்தும்போது ஒரு பொலிட்டிக்கல் ஒரு ஸ்லோகன் உண்டு. என்ன அப்படின்னு சொன்னா, பாலிட்டிக் பொலிட்டீஷியனுக்கு தெரிஞ்ச அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய thumb rule, name them, shame them, never convict them. இன்னைக்கு மத்திய அரசும் இதைத்தான் ஃபாலோ பண்ணுதான்னு எனக்கு தெரியல. இதை பாருங்க, அந்த வேங்கை வாசு வேங்க வயல் வேங்கை வயல்ல கடைசியில என்ன பட்டியலன் தவிர போய் கடந்துட்டான்னு சொல்லி கேச முடியாச்சு.
எங்க வயல்.
உடனே அதுக்காக ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு வருத்த அறிக்கையை விட்டுப்புறம் நான் இந்த கூட்டணியை விட்டே வெளியே வர மாட்டேன்ட்டாரு யாரு, திருமா.
ஆமா ஆமா,
அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, அரசியலுக்காக எது வேண்டுமென்றாலும் செய்யக்கூடிய, அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் ஒரு மன இதாக தான் இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. இதை வந்து இன்னைக்கு சாதகமாக திமுக பயன்படுத்துகிறது. இப்ப இது இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, இது ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூவா இல்லையா?
கண்டிப்பாக, நேற்றுக்கு கண்ணில் தெரிஞ்சவங்களெல்லாம் வெட்டி கொண்டு இருக்கான்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கவர்னர் ஒரு பத்திரிகைக்காரி எப்படி தட்டி விட்டாராம், அதுக்கு ஐயையோ பெண்களுக்கு இது என்ன மரியாதை இல்லாம நடந்து கொண்டாருன்னு எவ்வளவு நாள் எழுதினேங்கடா வளைச்சு வளைச்சு.
ஆமா.
ஏன்டா இப்ப ஏர்போர்ட்ல இருந்து வந்த ஒரு பொம்பளை ஒருத்தன் கடத்தி கொண்டு போய் இது பண்ணியிருக்கானே, ஏன்டா அப்ப அந்த ஒரு சாதாரணமா தொட்டது உனக்கு அவ்வளவு பெரிய வன்முறை ஆயிடுச்சுன்னா இது என்னவா?
ஆனா இந்த கேண்டில் லைட் எல்லாம் காணோம் இப்ப பாத்தீங்கன்னா.
ஆமா ஆமா, அவனும் இப்ப வந்து அந்த இதை தொறிட்டு நிக்கிறேன், அங்க போய் நிக்கிறேன், ஒரு வேலையும் காணல.
இந்த
எங்கேயோ வானதி வந்து ஏதோ ஒரு இதை எடுத்துக்கிட்டு நின்று இருக்காங்க போல இருக்கு. அந்த பேர் என்ன, இந்த தீபம் எடுத்து அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ஆமா, அவர்கள் அந்த தீபம் எடுத்து போயிருக்காங்க.
அதிமுகல இருந்து பெப்பர் ஸ்ப்ரே பெண்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு சடங்கு நடந்திருக்கு. ஆனா அது ஒரு பெரிய ஒரு அஜிடேஷனா அது வந்து நடக்கல.
நடக்கல.
ஆனா இந்த பெண்ணியம் பெண்ணுரிமைன்னு பேசக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு இல்லை,
ஆமா,
நாங்க தான் அதுக்கு அக்மார்க்கே நாங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களாம் ஏன் இதுவரை வாயை திறக்கல?
எங்கேயோ க உத்தரப்பிரதேசம் நடந்துக்கலாம், இங்க கேண்டில் நடத்துனாங்க.
எல்லாம் ஏத்திக்கிட்டு இருந்தா இல்ல.
ஆமா
இப்ப இந்த லயோலா காலேஜ் அப்பப்ப கேண்டீன்லாம் கொண்டு சொருவாங்கல்ல, இப்ப ஒரு கேண்டீன் எடுத்து சொருகலையா அவங்க?
ஆமா
சொல்லி இருக்கணும்ல. இவங்க ஏற்கனவே கூட இப்ப இங்க வந்து எவனோ ஒருத்தன் ஜெயில இருந்து வெளில வந்தானா,
ஆமா, கண்ணில் பார்த்தோன்னே எல்லாம் கொண்டு
கண்ணில் போட்டவனெல்லாம் போய் வெட்டினானா, என்னடான்னா அவன் போதையில இருந்தானா. அப்ப போதை இப்ப எவ்வளவு தூரம் உங்களுக்கு தமிழ்நாட்டுல எப்படி கிடைக்குது? பல முறை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், அவங்க பொதுவா வந்து தமிழ்நாடு முதல்வருக்கு தமிழ்ல தான் லெட்டர் எழுதுற வழக்கம். மொழிப்பற்றின் காரணமாக அந்த மொழிக்கு மரியாதை கொடுக்கணும்னு எழுதுறாரா, இல்லைன்னா தமிழ்ல எழுதினாலாவது தப்பு இல்லாம இவர் படிப்பாருங்கக்கூடிய நம்பிக்கையில எழுதுறாரான்னு நமக்கு தெரியாது. இந்த போதை பழக்கத்தை பத்தி பல லெட்டர் எழுதி இதுவரை எந்த நடவடிக்கையும் தமிழ்நாட்டுல பெருசா எடுத்த மாதிரி நமக்கு தெரியல. அப்போ இன்னைத்த crime not only against women, ரெண்டாவது எதை பார்க்கணும்னா போதை எவ்வளவு சர்வ சாதாரணமாக சமுதாயத்தின் கீழ்த்தட்டு வரை பரவி இருக்கிறதுன்னு பார்க்கணும். முதல்ல சாராயக்கடையை கருணாநிதி தொடங்கி வச்சு போ போட்ட சுழி இன்னைக்கு ஸ்டாலின் பையன் ஆட்சி காலத்துல அதுக்குள்ள உச்சத்தை அடைந்து விட்டது. அன்னைக்கு சின்ன அளவுல இருந்தது, இன்னைக்கு ஒரு பெண் கூட இன்னைக்கு பாதுகாப்பா வெளியில போக முடியாது, ஆணும் போக முடியாது. அங்க நடந்தது பார்த்தீங்கன்னா ஆம்பளை எல்லாம் யாரு முன்னாடி தெரியாம வெட்டு.
யாரு
அப்போ ஒரு அந்த ஆப்பிரிக்கால சில நாடுகள்ல இந்த மாதிரி ட்ரக் அபியூஸ் இருக்கும்போது இந்த யுகாண்டாலாம் இந்த பிரச்சனைகள்லாம் வந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழகத்தை இந்த நிலைக்கு திமுக ஆட்சி கொண்டு விட்டு. இந்த லட்சணத்துல நீங்க முற்போக்குத்தனமாக இருந்தால் இவர்களுக்கு பதில் சொல்ல முடியும். முற்போக்குத்தனமாக தானே அது வந்து ஏர்போர்ட்ல இருந்து வந்து இறங்குற பொண்ணு, இங்க காலேஜில் தானே, அண்ணா யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் காலேஜ் தானே, அது முற்போக்கா இருந்த பெண் தானே, அதுக்கு இந்த பாதுகாப்பு இருக்குங்க.
ஆமா ஆமா ஆமா, தைரியமா படிக்க போக முடியலையே.
படிக்க போக முடியல. அந்த லெவலுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் பாரதி சொன்னதுக்கு ஒரு அடையாளம் தமிழ்நாடு தான்.